ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நம்ம வந்து வீடியோ தான் போட போகிறோம். அது என்னென்னா பன்னீர். பன்னீர் வந்து நம்ம கடையில் வாங்கி நம்ம செய்வோம். பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் கிரேவி, பன்னீரில் வந்து சூப்பு, பன்னீர் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ், இப்படி எல்லாமே நிறைய செய்யலாம். பன்னீரில் சொல்லிக்கிட்டே போனால் நிறைய செய்யலாம். அப்படிப்பட்ட பன்னீரில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. புரதச்சத்து, கால்சியம் சத்து, இன்னும் இன்னும் நிறைய நிறைய சத்துக்கள் நிறைய இருக்குது. அது அவசியம் எடுத்துக்கணும். வாரத்தில் ஒரு நாள் முடிஞ்சால் எடுத்துக்கலாம், நல்லது. அதில் வெயிட் லாஸ்லாம் ஆகும்னு சொல்கிறாங்க. உடம்பு வந்து வெயிட்டை குறைக்கணும்னா நிறைய இந்த மாதிரி எல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டால் உடம்பு வெயிட் லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். அதுவும் நிறைய பேர் அந்த மாதிரி எடுத்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து டெய்லி சாப்பிட்றதுக்கு முடியாது. நம்ம வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். அப்படி பன்னீரில் அவ்வளோ நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நமக்கு புரதச்சத்து அவசியம், கால்சியமும் அவசியம், எலும்புக்கு எல்லாத்துக்கும் உடம்புக்கு எல்லாத்துக்கும் அது தேவைப்படும். அதனால நம்ம இந்த பன்னீரை வந்து கடையில் வாங்கி நம்ம செய்கிறோம். அதை வீட்டிலேயே நம்ம நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் வீட்டில் நம்ம எப்படி செய்யலாம். கடையில் இருக்கிறதும் ஆரோக்கியம்தான், இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற போது அதுக்கு ஒரு தனி ஒரு இதுதான். அதனால நம்ம வீட்டில் அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பன்னீர் செய்கிறதுக்கு நான் வந்து அரை ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு லிட்டர் பாலில் நம்ம பன்னீர் செய்யலாம். இப்போ இந்த பாலையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு பாலை காய வைக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பால் காயட்டும். பால் பொங்கி வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். கொஞ்சம் கொதிச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதான் அப்படியே கலந்து கலந்து கொடுத்துடணும். எவ்வளோக்கு அளவு நம்ம பாக்கெட் பாலில் செஞ்சாதான் அந்த திக்னஸ் கொடுக்கும். நீங்கள் ம தனி பால் இதுல எல்லாம் வாங்கி இது பண்ணிங்கன்னா அந்த திக்னஸ் வராது. இப்போ இது பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு நமக்கு இதாகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு டீஸ்பூன் நல்லா புளிச்ச மோராக இருக்கணும். இதை ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு புளிப்பாக இருக்கணும், பச்சை வாசனை இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரிக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் தயிரை தண்ணியாக கலக்கி வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கலாம். இதோட நம்ம ஒரு பாதி லெமன், இந்த தயிர் வந்து அந்த ருசி கொடுக்கறதுக்கு, இந்த லெமன் வந்து சட்டுன்னு அந்த பால் திரஞ்சு முறிஞ்சு வர்றதுக்கு.
இப்போ இது அப்படியே திரஞ்சு வரும். அப்படியே திரஞ்சு வருது பாருங்க. இந்த தயிர் சேர்த்து நம்ம மோரை ஆக்கி அதில் வந்து அந்த இந்த பாலில் பன்னீருக்கு நம்ம சேர்த்தோன்னா நல்ல ருசி கொடுக்கும். இந்த த லெமன் வந்து புளிஞ்சு விடுறது சட்டுன்னு தெரிஞ்சுக்கும், அதுக்கு தான். இப்போ இது நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப ஈஸியானது, அவ்வளோ ஒரு ஹெல்த்தி பன்னீர்லாம் வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு க சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம வீட்டில் கடையில் கொடுத்து காசு கொடுத்து நம்ம வாங்குறத விட இது நமக்கு வீட்டில் செய்கிறது கம்மியாகவும் காசும் கம்மியாகும், பொருளும் ஆரோக்கியமாக நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம செஞ்சு ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதில் நல்லா பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் கிரேவி, பன்னீர் வந்து ரைஸு புலாவ் செய்யலாம், பன்னீர் சூப் செய்யலாம், நிறைய செய்யலாம். பன்னீரில் பன்னீர் பொரியல் கூட வெஜிடபிள்ஸ் போட்டு அதுவும் செய்யலாம். எது வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ அந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பன்னீரை ஒரு வாரத்துக்கு நம்ம இதை வச்சுக்கலாம் ஸ்டோர் பண்ணி. இப்போ நமக்கு பாருங்கள் நல்லா முறிஞ்சு வருது. அந்த அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கொதித்து அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். இப்போ இது போதும். இப்போ இதை எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு வடிகட்டியில் நம்ம வடிகட்டிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நிறைஞ்சிருச்சு அது பா பாத்திரம் நம்ம வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு கா இது பண்ணிட்டோம்னா தண்ணி பூரா இறங்கிரும். நமக்கு இது மட்டும் பன்னீர் மட்டும்தான் நமக்கு இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா இறுக்கி கட்டி நம்ம ஒரு வெயிட்டு, எந்த வெயிட் வேணாலும் வைக்கலாம். நீங்கள் கல் வைக்கலாம், இல்லை தண்ணி பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சு கூட வைக்கலாம். அதுக்கு வெயிட் வேணும். ஒரு பலகை கடினமான கட்டை இருந்தால் கூட, பலகை கட்டையாக இருந்தால் கூட வச்சு அமுக்கிட்டோம்னா சக்குன்னு பிடிச்சிக்கும். இப்போ நம்ம ஒரு வெள்ளை துணியில், காட்டன் துணியில் நம்ம இதை கட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பன்னீர் தண்ணி வடிஞ்சிருச்சு. நம்ம இதை வந்து ஒரு வெள்ளை துணியில், காட்டன் துணியில் இதை கட்டிக்கலாம். நல்லா இறுக்கி கட்டி நம்ம அதை நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு கனமான வெயிட் வச்சு நம்ம வைக்கணும். இந்த மாதிரி பாருங்க. இப்போ நல்லா இறுக்கி இந்த தண்ணி பூரா சொட்டுது. இந்த தண்ணி எல்லாம் சொட்டினதுக்கப்புறம் நம்ம ஒரு இறுக்கி கட்டி வச்சிடலாம், ஒரு வெயிட் வச்சு. இப்போ நல்லா இதை வந்து நல்லா நம்ம வந்து ஈவனாக மடிச்சுக்கலாம்.
இது அவ்வளோ நல்லது இந்த பன்னீர். நம்ம வீட்டில் இதை நல்லா செய்யலாம். நம்ம கூட வேணும்னா நிறைய இன்னும் ரெண்டு லிட்ரு கூட நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ பால் நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு உள்ள இது கிடைக்கும் பன்னீர். நம்ம நம்ம ஒரு லிட்டருக்கு இந்த அளவுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா வச்சாச்சு. இதை ஒரு வெயிட்டை தூக்கி இப்படி வச்சு ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்ம அதை அப்படி வச்சிடலாம். வெயிட்டு இப்படியே இருக்கட்டும். ரெண்டரை மணி நேரம் சென்று நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பன்னீரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நமக்கு நல்லா இறுகிருச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே பீஸ் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம எல்லாத்தையும் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வேணுங்கிற ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பராக பன்னீர் நம்ம கையால் நம்ம வீட்டில் நம்ம ஈஸியாக செஞ்சுக்கிட்ட இந்த பன்னீர் பாருங்கள் எப்படி சாஃப்டாக நல்லா இருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் நம்ம அதில் வெயிட் வச்சு வச்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு நமக்கு வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக அந்த சைடெல்லாம் கொஞ்சம் உள்ளது கொஞ்சம் இருக்குது. நம்ம அது அதோடு சேர்த்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணுறதுக்காண்டி சைடை கட் பண்ணேன், அதில் வந்து எக்ஸஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் பன்னீர். நம்ம கடையில் வாங்கி இது பண்ணுறதை விட நம்ம கையால் நம்ம செஞ்சு அதை இது பண்ணுறது நமக்கு அது ஒரு சந்தோஷம், ஹாப்பி. இதே மாதிரி நீங்களுமே அடிக்கடி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்ல ஈஸியானது. நம்ம ஒரு ஹெல்த்தியானதை நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம்.
சூப்பராக நமக்கு ஈஸியாக பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.